வணக்கம். நூற்றுக்கு நூறு உங்களை அன்புடன் வரவேற்கிறதுங்க. இந்த பதிவில் அரசு வெளியிட்ட மாதிரி வினாத்தாளில் உள்ள திருக்குறள் கேள்விகள் தான் நம்ம இந்த பதிவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? நம்ம விவாதிக்க உள்ளோம். ஸோ அரசோட மாதிரி வினாத்தாளில் என்னென்ன திருக்குறள் கேள்விகள் இடம்பெற்றன அப்படின்றத பார்க்கலாம். நமக்கு திருக்குறள் பிடிக்குதோ பிடிக்கலோ, இனிமேல் படித்தாதாங்க வந்துட்டு நீங்கள் வந்து குரூப் தேர்வுகளில் முழு மதிப்பெண் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா திருக்குறளோட சாரத்தை முழுமையாக படித்தா மட்டும்தான் ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் உள்ள புத்தகத்தில் பாட புத்தகத்தில் உள்ள திருக்குறளோட தொகுப்புகளை மொத்தமாக படிச்சிங்க அப்படின்னா தான் உங்களால் வந்து ஜெயிக்க முடியும். சரி, ஓகே. அதுக்கு முன்னாடி திருக்குறள் பாடத்திட்டத்தில் குரூப் டூ சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு படிச்சுக்கோம். ப்ரிலிம்ஸ் சிலபஸ் இது. ஹெட்டிங் மதம் சார்பற்ற தனித்தன்மையுள்ள இலக்கியம், அன்றாட வாழ்வியலோடு தொடர்பு தன்மை, திருக்குறள் அன்றாட வாழ்வியலோடு தொடர்பு தன்மை, திருக்குறள் மானுடத்தின் மீதான திருக்குறளின் தாக்கம், திருக்குறளும் மாறாத விழுமியங்களும், சமத்துவம் மனிதநேயம் முதலானவை, சமூக பொருளாதார சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வுகளில் திருக்குறளின் பொருத்தப்பாடு, திருக்குறளின் தத்துவ கோட்பாடுகள், இதெல்லாம் வந்து ப்ரிலிம் சிலபஸில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மத சார்பற்ற தனித்தன்மையுள்ள இலக்கியம் தாங்க திருக்குறள் இல்லைங்களா? இதை தான் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணுறோம். அதுக்கு முன் அதே மாதிரி மெயின்ஸில் பாருங்கள், மூணு கொஷின் கே மூன்று கட்டுரை எழுதணும். ஒரு கட்டுரைக்கு இருபது மதிப்பெண் வீதம் அறுபது மதிப்பெண் இருக்குது இதில் மெயின்ஸில். ஸோ இப்போ பாருங்கள், எப்படி இருந்தாலும் திருக்குறள் படிக்காமல் நம்மளால் என்ன பண்ண முடியாது, குரூப் எக்ஸாமினேஷனில் ஹோல் மா ஃபுல் மார்க்ஸ் வந்துட்டு நம்மளால் வாங்கவே முடியாது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிச்சிடணும். நீங்கள் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி, தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி, திருக்குறளோட கேள்விகளை மட்டும் நீங்கள் தமிழில் படிப்பது தான் உசிதம், உத்தமம். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களால் ஈஸியாக வந்துட்டு படி எளிமையாக வந்துட்டு உங்களோட கருத்துக்களை வந்து உள்வாங்க முடியும். சரிங்களா? நானும் அதில் தமிழில் படிக்கிறேன். இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு, அந்த இடத்துல வந்துட்டு நம்ம என்ன வந்து பொருத்தணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கோடிட்ட இடம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அந்த இடத்துல கேப் விட்டுருக்காங்க. இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு, கண் என்ப வாழும் இடைவெளி விட்டுட்டு இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது என்ன குறள்னு புரிஞ்சுக்கணும். இது என்ன குறள் அப்படின்னா கல்வி என்னும் அதிகாரத்தின் கீழ் எடுக்கப்பட்ட ஒரு குறளுங்க. ஓகேவா? ஆமாங்க. எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும். ஓகேவா? ஸோ இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு, எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும் அப்படின்றதாங்க அதுக்கு ஆன்சர். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. அந்த இந்த அந்த இடைவெளியில் என்னங்க வரும்? எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. மேற்காணும் குறளில் எவை இரண்டை திருவள்ளுவர் கண்களுக்கு ஒப்பாக கூறுகிறார் அப்படின்னு சொன்னால் எண்ணும் எழுத்தும். எண்கள் அப்படின்னா என்னென்ன வரணும்? ஆமாங்க, எழுத்து அப்படின்னா அ இ ஈ எல்லாம் சொன்னாங்க. எண்கள்னா ஓகே ஒன்று ரெண்டு மூணு அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம ஒருத்தருக்கு வந்துட்டு எழுத படிக்க தெரிஞ்சதுன்னா அது வந்து அந்த கண்களுக்கு ஒப்பானது. சரிங்களா? ஒன்று எண்ணிக்கை தெரியணும், அதே மாதிரி எழுத்துக்கள் தெரியணும். ஓகேவா? எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்னும் குறளிலிருந்து எடுக்கப்பட்டுள்ள குறளுங்க இது. இன்னும் கல்வி என்னும் அதிகாரத்தின் கீழ் எடுக்கப்பட்டுள்ள குறள். இதுக்கு என்னங்க ஆன்சர் வரும்? மேற்காணும் திருக்குறளில் எவை இரண்டை திருவள்ளுவர் கண்களுக்கு ஒப்பா, இதுதான் ரொம்ப முக்கியம், கண்ணுக்கு ஒப்பா சொல்றார். கண்ணுக்கு ஒப்பா எதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த எண்ணையும் எழுத்தையும். அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ எண்ணென்ப இந்த ஒரு கண் வந்து எண்ணும் ஒரு கண் வந்து எழுத்துன்னு வச்சுக்கோங்க. அடுத்து Dash are the all eyes of the all human beings, numbers and letters. So the answer is numbers and letters are the eyes of all human beings. So identified as eyes. So identified as eyes of the Thirukkural அப்படின்னு சொல்லியிருக்கார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு என்ன பாருங்க, டே இடைவெளி விட்டுட்டு துணிக கருமம் துணிந்த பின் இடைவெளி விட்டுட்டு என்ப இழுக்குன்னு கொடுத்துருக்கேன். என்பது இழுக்கு, இழுக்க எண்ணி தெரிந்த செயல்வகை என்னும் அதிகாரத்தின் கீழ் எடுக்கப்பட்ட அருமையான குறள்ங்க இது. என்னன்னா எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண் துணி எண்ணுவம் என்பது இழுக்கு. ஒரு தாட்டி நான் முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன், முடிச்சுட்டு தான் அந்த வேலையை முடிப்பேன் அப்படின்ற மாதிரிங்க. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன, நன்றாக சிந்தித்து அதன் பிறகு செய்யணுங்க. நிறைய பொருள் சேர்த்த பிறகோ தானம் செய்த பிறகோ இல்லை, ஸோ நன்றாக சிந்தித்து செயல்பட வேண்டும். எண்ணி துணிக கருமம், து கருமம்னா செயல்னு அர்த்தம். ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி எத்தனை தடவை வேணாலும் யோசிக்கலாம். செய்ய ஆரம்பித்த பிறகு நான் வந்து அந்த செயலை முடித்த பிறகு தான் அந்த வேலையை முடிப்பேன், அந்த இடத்த விட்டு வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. அடுத்தது பாருங்க, சொல்லுக சொல்லில் பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. இது ரொம்ப அருமையான ஒரு அதிகாரத்தின் கீழ் எடுக்கப்பட்ட சொல்வன்மை என்னும் அதிகாரத்தின் கீழ் எடுக்கப்பட்டுள்ள குறள். சொல்வன்மை. நம்ம ஒரு சொல் சொல்கிறோம் அப்படின்னா அந்த சொல்லை வந்துட்டு வெல்லும் சொல் வேறு எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. நம்ம பேசுகிறது தான் கடைசி வார்த்தையாக இருக்கணும், நம்ம பேசுகிறது தாங்க பெஸ்ட்டாக இருக்கணும், அப்படி நம்ம சொல்லணும். ஓகேவா? உலகின் தலை சிறந்த சொல் செயல். அந்த மாதிரிங்க. சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அரிது. என்ன, மற்றவர்களால் வெல்ல முடியாத உங்களுடைய சொல். என்ன அச்சொல்லை, அந்த சொல் என்ன சொல்லா இருக்கணும்? நீங்கள் பயன்படுத்திய பொருளில் வேறொரு சொல், சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல், நீங்கள் பயன்படுத்திய சொல்லுக்கு வேற்று மொழி சொல். அதை பார்க்கும்போதே தெரியுது இல்லைன்ட்டு. மற்றவர்களால் வெல்ல முடியாத உங்களுடைய சொல். ஸோ மற்றவர்களால் வெல்ல முடியாத உங்களுடைய சொல் தான் என்னங்க சரியா இருக்கணும். சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அரிது. மற்றவர்களால் வெல்ல முடியாத உங்களுடைய சொல், இதுதான் வந்துட்டு அதுக்கு ஆன்சர். அந்த அச்சொல்லுன்ற சொல்லுக்கு என்ன மீனிங்க? மற்றவர்களால் வெல்ல முடியாத உங்களுடைய சொல் அப்படிங்கிறது தான் மீனிங். சொல் வன்மை என்னும் அதிகாரத்தின் கீழ் எடுக்கப்பட்டுள்ள குறள். அடுத்து பாருங்க, speak out of speech when once is dispute past. அதான் answer. The words of cannot own by others. எவனாலையும் ஜெயிக்க முடியாது நான் பேசுறது. அவர் பேசினார்னா அவர் பேசின பேச்சுக்கு மறு வார்த்தை யாராலையும் பேச முடியாது, அப்படி பேசுவார். சரிம்மா, அவர் தான் சரிங்களா, உளி மாதிரி செதுக்கிடுவார் வார்த்தையை அப்படி சொல்கிறாங்க இல்லைங்க. அதுதான் வந்துட்டு அந்த சொல்வன்மைங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு. நெக்ஸ்ட் இடைவெளி விட்டு நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. யாரா இருந்தாலும் சரி, நாவடக்கம் பேண வேண்டிய இடத்துல என்ன பண்ணுங்க, நாவடக்கம் பேணணும். சரிங்களா? இது மாதிரி ரொம்ப கூர்மையான நாக்கை போல் கூர்மையான ஆயுதம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லைங்களாம். அப்ப அந்த நாக்கு, அந்த நாக்கு அப்படின்றது என்ன பண்ணணும்? ஆமா, அடக்க வேண்டிய இடத்துல அடக்கிடணும். ஓகேவா? ஸோ அதை தான் சொல்றாங்க. யாகா நாவடக்கம் என்னும் அதிகாரத்தின் கீழ் எடுக்கப்பட்ட குறள் அடக்கமுடைமை. அடக்கமுடைமை.
அடக்கம் உடைமை, அடக்கம் அமரருள் உய்க்கும். ஆமாங்க, அடக்கமாக இருங்க அப்படி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதான் சொல்கிறாங்க, யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. இந்த நாவடக்கம்ங்கிறது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா அனைவருக்கும் பொருந்தும், அனைவருக்கும் பொருந்தும், எல்லாருக்குமே. சரியா? இதில் பொருளுடையவர் பொருள் இல்லாதவர் நல்லவர்லாம் இல்லை, அனைவருக்குமே பொருந்தும். எல்லாருமே கரெக்டாக பேச வேண்டிய இடத்துல பேசணும், பேச வேண்டிய இடத்துல என்ன பண்ணணும், அமைதியாக இருந்துக்கணும். Thus he failed the control to control it words will lose weight and sorrow and grief will overwhelm him. That is everyone. என்ன சொல்றாங்க? எவ்ரி ஒன், எல்லாருமே அமைதியாக இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஆகார் அளவிட்டி தாயினும் கேடில்லை போகார் அகலா கடை மேற்காணும் குறளில் இருந்து நீவீர் அறிவது யாது? வலி அறிதல் என்னும் அதிகாரத்தின் கீழ் எடுக்கப்பட்ட குறள் வலி அறிதல். வலி அறிதல் என்னும் அதிகாரத்தின் கீழ் எடுக்கப்பட்டுள்ள ஒரு குறள் தான் இது. ஆகார் அளவிட்டி தாயினும் கேடில்லை போகார் அகலா கடை மேற்காணும் குறளில் இருந்து நீவீர் அறிவது யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னங்க வரும் சொல்லுங்க பார்க்கலாம். வரவை பெருக்குவதற்கு கடினமாக உழைக்க வேண்டும். செலவை க கவனமாக மேலாண்மை செய்தால் வரவு குறைவாயினும் எவ்வித துன்பமும் இன்றி வாழ முடியும். இதுதாங்க ஆன்சர். வரவை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆகார் அளவிட்டி தாயினும் கேடில்லை போகார் அகலா கடை. அளவுக்கு மீறி செலவு செய்தால் குடும்பமும் தாங்காது, அம்மா குடும்பமும் தாங்காது. வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா கடைசியில் துந்தனா துந்தனா அப்படின்னு ஒரு பாட்டு வருங்க. அதை தாங்க இங்கே அழகா சொல்லியிருக்காங்க வலியறிதல்ல. அதாவது ஆகார் அளவிட்டு தாயினும் கேடில்லை போகார் அகல. நம்மளோட சம்பளம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த, நம்மளோட வருமானம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி செலவு வச்சுக்கணும். ஒரு கணவனின் சம்பாத்தியம் சம்பளம் எவ்வளவோ அந்த சம்பளத்துக்குள்ள தன்னோட செலவை சுருக்க தெரிந்த சுருக்க தெரிந்த மனைவி தான் மிகச்சிறந்த ஆக சிறந்த மனைவியாங்க. ஸோ இன்னைக்கு மனைவியும் சம்பாதிக்கிறாங்க, இருந்தாலும் நம்மளோட குடும்பத்துக்கு எவ்வளோ வருமானம் வருதோ அதை வச்சு என்ன பண்ணிக்கணும், செலவு பண்ணிக்கணும், கடன் வாங்கக்கூடாதுன்றதை சொல்றாங்க இந்த இடத்துல. ஓகேவா? வலி அறிதல் என்னன்னா, வலி இல்லாம வாழ்க்கையில வாழணும் அப்படின்னா நீ வந்து சிக்கனமா இருந்துக்கோ அப்படின்றது தான் இந்த குறளோட பொருள். அட அதாவது வலி அறிதல் என்னும் அதிகாரத்தில் எடுக்கப்பட்ட குறள். ஸோ செலவை கவனமாக மேலாண்மை செய்தால் வரவு குறைவானாலும் எவ்வித துன்பமும் இன்றி வாழ முடியும். கம்மியா வந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம வந்து சிக்கனமா இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. Incomings may be scant but yet no failure. இன்கமே இல்லைனாலும் எக்ஸ்பெண்டிச்சர் செலவை குறைச்சிட்டோம்னா, எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ்ந்தோம் அப்படின்னா நம்மளோட தேவைகளை குறைத்து கொண்டால் நம் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். Though income is limited one can live without any misery. Income எனக்கு கம்மியாக இருந்தாலும் நான் துன்பம் இல்லாமல் வாழ்வேன். Because outflow நான் கேர்ஃபுல்லாக மேனேஜ் பண்ணுறேன், அந்த செலவை நான் கேர்ஃபுல்லாக மேனேஜ் பண்ணிக்கிறேன். So I can handle. Next பாருங்க, இது என்னங்க? ஆமாம், மூன்று குறள் கொடுத்துட்டு மூன்று குறளையும் பொருத்தப்பாடு நம்ம பொருத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு குறள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கேடில் விழுச்செல்வம் கல்வியொருவருக்கு மாடல்ல மற்றையவை, கேள்வி என்னும் அதிகாரத்தின் கீழ் எடுக்கப்பட்ட குறள். அடுத்தது இடுக்கண் அழியாமை என்னும் அதிகாரத்தின் கீழ் எடுக்கப்பட்ட குறள், இடுக்கண் வருங்கால் நகுக இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்பது இல். அடுத்தூர்வது அஃதொப்பது இல். மூன்றாவது குறள் கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. இந்த மூன்று குறள் ஃபர்ஸ்ட் நம்ம குறளை ஃபர்ஸ்ட் படிச்சு பார்க்கணும். அந்த இடைவெளியில நம்ம என்ன பொருளை எந்த வார்த்தையை கொண்டு போய் போட்டா அந்த குறள் முழுமையடையணும் முதல்ல கண்டுபிடிக்கணுங்க. கண்டுபிடிச்ச பிறகுதான் பொருத்த முடியும். ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன சொல்லியிருக்கோம்? ஆமாங்க, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அப்ப இந்த பக்கம் இருக்கிறதுல எது பொருந்தும்? கல்வி கற்றல் அப்படிங்கிறது பொருந்தும். கல்வியோட தான் ஃபர்ஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இடுக்கண் வருங்கால் நகுக. இடுக்கண் வருங்கால், இடுக்கன்னா துன்பம் வரும்போது என்ன பண்ண சிரிக்கணுமா? எப்படிங்க ஒன்று ஒருத்தன் வந்துட்டு அவன் காலில் அடிபட்டு இருக்கு, அவன் பாட்டு பெக்க பெக்கன்னு சிரிக்க முடியுமா? வலியில அழுவ மாட்டான். அப்படி சொல்ல அந்த மகிழ்ச்சியா அந்த மனசை நீ வச்சுக்கிட்ட அப்படின்னா துன்பத்துல கூட வந்துட்டு உன்னால ஜெயிக்க முடியுமா? அந்த மகிழ்ச்சியான மனமே உன்னை அந்த வெல்வதற்கான வழியை உனக்கே காட்டிவிடும். நீ எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருந்தா மட்டும் வந்துட்டு எதுவும் வந்துட போறதில்ல, போனது போனது தான், சரியா? ஆனா மகிழ்ச்சியான மனப்பான்மையை வச்சுக்கிட்டே அப்படின்னா அந்த துன்பமான சூழ்நிலையை கூட உன்னால வந்து வென்று காட்ட முடியும்னு சொல்லியிருக்காங்க. இடுக்கண் அழியாமை என்னும் அதிகாரத்தின் கீழ் எடுக்கப்பட்டுள்ள ஒரு குறள் இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்பது இல் அப்படின்னு சொல்றாங்க. இன்முகத்தோடு எதிர்கொள்ள வேண்டிய அவசியம். அந்த ஏ நான் அந்த என்ன யமனே நான் ஒன்றும் பண்ண முடியாதுடா, நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன், உயிரை வேணா எடுத்துட்டு போக சொல்லு, அப்படி வந்து தைரியமா இருக்கணும்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க மூணாவது, கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்து இடத்து. குத்த கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்து இடத்து. ஓகேவா? அதாவது அந்த பறவை எப்படி கொக்கு எப்படி வந்துட்டு அந்த கரையில நின்று மீன் எப்போ வரும்னு காத்துக்கிட்டே ஒத்த காலில் நின்று தவம் பண்ணி அந்த மீன் வந்தோடனே லபக்குன்னு பிடிச்சிருங்க. அப்படி என்ன பண்ணணுமா, நமக்கு சந்தர்ப்பம் எப்போ வருமோ அப்படின்னு பரீட்சை எப்போ வரும், நம்ம எப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு பார்த்துட்டே இருந்து அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிடணும். சரியான சந்தர்ப்பம் அறிந்து செயல்படுதல். ஓகேவா? ஸோ அதை தான் சொல்றாங்க, சரியான சந்தர்ப்பம் அறிந்து செயல்படுதல். அது வந்து மூன்றாவது. பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன வருங்க, சி. செகண்ட் வந்துட்டு இடுக்கண் வருங்கால் நகுக, அதுக்கு வந்து ஏ பி. ஸோ இப்போ என்ன வரும்னா ஆப்ஷன் சியில் வரும். இதில் ஒரு இல்லை இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இங்கெல்லாம் கரெக்டாக மேட்ச் பண்ணிடுவீங்க, இங்கே வந்தோடனே கன்ஃபியூஷன் வந்துடும் இந்த நம்பர்ஸில். அப்போ என்ன பண்ணணும்னா இங்கேயும் வந்து ஒரு தடவை பார்த்துக்கணும், கவனமாக இருந்துக்கணும். இங்கெல்லாம் கரெக்டாக பண்ணியிருப்பீங்கப்பா, இங்கே வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த ஆப்ஷன் போடும்போது சி எங்கே இருக்குது, இங்கே இருக்குது, ஓகே டிக்கு அப்படின்ட்டு போடக்கூடாது. மூணையும் பார்த்து எந்த கேள்வி கரெக்டாக வந்து பார்த்து அப்போ சி தான் ஆன்சர் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், கண்டுபிடிச்சி போடணும். அதுதான் ரொம்ப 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 முக்கியமானது, சரிங்களா? ஸோ இப்போ அதுக்கு என்ன பண்ணோம், first learning. So learning and when trouble comes we need to cheerful face and strong crane எப்படி கொக்கு நின்றுட்டு இருக்கோ அது fittest time, know the fittest time. Next பாருங்க, இனிய உளவாக இன்னாத குறள் கனியிருப்ப காய் கவர்ந்துட்டு இருக்கு. ஒரு அருமையான குறளுங்க. இனிமையான ஒரு வார்த்தை இருக்கும்போது கடுமையான சொல்ல நீ ஏன் எடுத்து பேசுற? அதான் சொல்றேன், சாப்பிட்றதுக்கு பார்த்தா அப்படின்னா இனிமையா இனிப்பு சுவை நிறைந்த ஒரு பழம் இருக்கு, அதை விட்டு பாகற்காயை போய் சாப்பிடுவாங்களா யாராவது? இனிப்பு நிறைந்த ஒரு பழம், ஓகேவா? ஸோ சப்போட்டா பழம் ஏதோ ஒரு இனிப்பாக இருக்கக்கூடிய ஒரு பழம் இருக்குது, அதை விட்டுட்டு நீ பாகற்காய் எடுத்து போய் சாப்பிடுவியா? அந்த மாதிரி நீ வாழ்க்கையில இனிமையான வார்த்தைகளை பேசின அப்படின்னா உன்னை எல்லாரும் வந்துட்டு உன்கிட்ட வந்துட்டு வருவாங்க. மக்கள் யாருமே வந்து என்ன பண்ண மாட்டாங்க, உன்னை வெறுக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இனிய உழவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இக்குறளில் திருவள்ளுவர் எதை கூறுவது கனி இருக்கும் போது காயை கவர்வதற்கு ஒப்பாகும் என்றார்? இனியவை இருக்க இன்னாதது கூறல். ஸ்வீட்டா இருக்கிறத எடுத்துக்கோ பையன்பா, ஏன்பா அந்த கசப்பை நீ சாப்பிட்ற, மற்றவங்க மனசு புண்படாத மாதிரி பேசிட்டு போவேன். To use is to make choice of unripe fruits to ripe fruits. It is bitter words instead of sweet words. So அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்? ஆமாங்க. ஸோ அவங்க வந்துட்டு இனிமையான வார்த்தையை பேசி இனியவை இருக்க இன்னாததை கூறல் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, பொய்மையும் வாய்மை இடத்த, பொய்மையும் வாய்மை வாய்மை என்னும் அதிகாரத்தின் கீழ் எடுக்கப்பட்ட குறளுங்க இது. அதாவது புறந்தூய்மை நீரால் அமையும் தூய்மை இவ்விரண்டு குறளையும் ஒரு சேர மனதில் கொண்டு கீழ்கண்ட எந்த விளைவு மிகுந்த முக்கியத்துவம் உள்ளதாக கருவர். பொய்மைன்னு ஒரு வார்த்தை வந்துருச்சு, அப்போ உண்மையை பேசணும்னு தான் சொல்லுவாங்க. புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை எதால் அமையும்னு கேட்டிருக்காங்க. பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்த்த நன்மையை பயக்குமெனின். ஒரு இடத்துல நீ பொய் சொல்ற அப்படின்னா அந்த பொய்யினால ஒருத்தருக்கு நன்மை நடக்கும்னா தயவு செஞ்சு அந்த பொய்யை நீ சொல்லலாம். உனக்கு வந்து கிராண்டட் பெர்மிஷன் கிராண்டட்பா. அந்த பொய்யினால ஒருத்தன் உயிர் வாழ்றான், அந்த பொய்யினால வந்து ஒருத்தன் வந்து சந்தோஷமா இருக்கான் அப்படின்னா அந்த பொய் வந்து ஓகே, அந்த பொய் நீ பேசிக்கலாம், நான் உனக்கு பெர்மிஷன் கொடுக்குறேன். பொய் பேசக்கூடாதுதான், அதுதான் ரூலு. இருந்தாலும் அந்த பொய்யினால ஒருத்தன் வந்து சந்தோஷமா அடைவான், ஒருத்தனுக்கு நல்லது நடக்குன்னா பொய் பேசிட்டு போ, தப்பில்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். வெளியில குளிச்சு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தண்ணியை ஊற்றி க்ளீன் பண்ணிக்கலாம். ஆனால் உள்ள மனசுக்குள்ள இருக்க அழுக்கை வந்து எடுக்கணும் அப்படின்னா உண்மையை பேசு. அந்த உண்மையை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய அந்த அழுக்கை வந்து வெட்டிடும் அப்படின்னு சொல்றாங்க. இவ்விரண்டு குறளையும் ஒரு சேர மனதில் கொண்டு கீழ்கண்ட எந்த விளைவு மிகுந்த முக்கியத்துவம் உள்ளதாக கருதுவீர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ புறந்தூய்மை வாய்மை, உண்மையை பேசிக்கோ, truth. What is the called truth of word? So external cleanliness. So அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க? ட்ரூத்ஃபுல்னஸ், வாய்மை, சாரி பி தான் ஆன்சர். ட்ரூத்ஃபுல்னஸ், சாரிப்பா பி தான் ஆன்சர். ட்ரூத்ஃபுல்னஸ், ட்ரூத்ஃபுல்லாக இரு, ட்ரூத் ட்ரூத் ட்ரூத். அடுத்தது பின்வருவற்று திருக்குறளில் இல்லாத இயல்பு எது? இல்லாத இயல்பு எதை சொல்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மதசார்பின்மை, மதசார்பின்மை. ஆமாங்க, இந்த குறள் வந்து ஒரு இனத்தாருக்கோ மனத்தாருக்கோ ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கோ உரியது கிடையாது. எல்லாத்துக்கும் பொது பொதுமறை, உலக பொதுமறைன்னு சொல்கிறோம். இரக்கம் சுற்றி சொல்லியிருப்பாங்க கண்டிப்பாக. அனைத்தையும் உள்ளடக்கிய சிந்தனை கண்டிப்பாக இருக்குது. சில பேரை மட்டும் குறிப்பிட்டு பெயர்களையும் இங்கே புகழ்ந்தெல்லாம் பேசல, இது எல்லாத்துக்கும் பொது, சரிங்களா? அப்போ இது மூணு சொல்லியிருப்பாங்க, இதை பற்றி தான் சொல்ல. Which one is the following is not not attribute of Thirukkural? That is naming some kings and praising their individual. So இது என்ன பண்ணுது சொல்லல அப்படின்றது தான் ஆன்சர். நெக்ஸ்ட், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்னங்க அது அர்த்தம்? எல்லா உயிரும் வந்துட்டு பிறப்பால ஒரு சேர ஒரு தன்மையதே. எனக்கும் ரத்த ரத்தம் வந்து ரெட் கலரில் தான் இருக்குது, உனக்கும் வந்து சிவப்பு கலரில் தான் ரத்தம் இருக்குது. நீ வந்து வேற நான் வந்து வேறெல்லாம் இல்லை. ஆனால் நீ பிறக்கிறத பொறுத்து உன்னோட உன்னோட உயர்வு வந்துட்டு மதிப்பிடல, நீ எந்த செயலை செய்கிற, நீ உயர்வான செயலை செய்கிறியா இல்லை தாழ்வான செயலை செய்கிறியா அப்படின்றத பொறுத்து தான் உன்னோட மேன்மை இருக்குது அப்படின்னு. உயர்வான செயல்னா ஆமாங்க, திருடுறதா பொய் சொல்கிறதா அப்படிலாம் இல்லைங்க, அதெல்லாம் செய்யக்கூடாது. அந்த உயர்வான செயலை செய்கிறோமோ அது வந்து ஓகே, தாழ்வான செயலை செய்யக்கூடாது. வேறுபாடுகள் சிற உன்னோட சிறப்பியல்பு அப்படிங்கிறது அந்த நீ செய்கிற செயலை பொறுத்து தான் இருக்குது, நீ எங்கே பிறந்தியோ அதை பொறுத்து இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சரியா? ஸோ இப்போ அவங்க என்ன இருக்காங்க, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொப்பவா செய்தொழில் வேற்றுமையான். சிறப்பொப்பவா செய்தொழில் வேற்றுமையான். பிறப்பொப்பவா, ஏன் நீ பிறப்புனால எங்கே வேணால் பிறந்துட்டு போயா, ஆனால் நல்லது செஞ்சுட்டு போ, அதை வச்சு தான் உன்னோட இயல்பு, உன் கேரக்டர் என்னவோ அதை வச்சு தான் நான் உன்னை ஜட்ஜ் பண்ணுவேன். நீ எங்கே பிறந்த, நீ அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. நீ என் கேரக்டர் எப்படி நல்ல விதமாக நடந்துக்கிற, உன் நடத்தையை பொறுத்து தான், உன்னோட செயலை பொறுத்து தான் நான் வந்து உன்னை மெஷர் பண்ணுவேன், எஸ்டிமேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மேற்கூறிய திருக்குறளின்படி ஒரு சமுதாயத்தில் தனி மனிதர்களுக்கு இடையேயான வேற்றுமைக்கு காரணமாக இருப்பது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவருடைய செயலின் தரம் தான். சரிங்களா? அவர்கள் உறவினர்கள் இருக்கும் செல்வத்தின் அளவுலாம் இல்லை, செல்வம்லாம் இங்கே முடிஞ்சுது, இங்கே வந்து கேரக்டர் தான் ஃபர்ஸ்ட்டு. அப்போ ஒன்று மட்டும் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொப்பவா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்ற குறள்ல இருந்து qualities of different qualities of their action. So அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த குவாலிட்டி நீ செய்கிற செயலோட மேன்மையை பொறுத்து தான் உன்னை நான் மெஷர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழகாக சொல்லிட்டாங்க. பிறப்புனால வந்து இது சிறப்பியல்பு கிடையாது, நீ செய்கிற செயலை பொறுத்து தான் இருக்குன்னு சொல்றாங்க. மதசார்பற்ற இலக்கியம் என்ற வகையில் திருக்குறளின் முக்கியத்துவம் யாது? ஆமாங்க, இது மதசார்பற்ற இலக்கியம் தான் எனது திருக்குறள். அதை பொறுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த ஒரு குறிப்பிட்ட மத மதி மதிப்பீட்டுக்கான இலக்கியமாகவும் இல்லாத மானுட முழுமைக்கும் பொருந்தும் தனித்துவம் உள்ள குறள், மானுட நலனை முன்னிறுத்தும் தனித்துவம், திருக்குறள் வாசிப்பு நமது நாட்டை கட்டமைத்த தலைவர்களின் மதசார்பற்ற தன்மை வெளிப்படுத்துது. இது மூணுமே சொல்லியிருக்காங்க. ஆமா, எந்த ஒரு குறிப்பிட்ட மத மத மதிப்பீட்டிற்கான இலக்கியமாகவும் இது இல்லை. எல்லாருமே என்ன பண்றாங்க, நூத்தி ஏழு மொழியில மொழிபெயர்த்துட்டு இன்னைக்கும் ஒரு மொழியில புதுசா மொழிபெயர்த்துட்டு தான் இருக்காங்க. அப்ப திருக்குறள் வந்து மேன்மை கருதின நூல், மானுட நலன் நலனை முன்னிறுத்தும் தத்துவம், நம்மளோட மனுஷங்க நல்லா இருக்கட்டுமேன்னு சொல்லி நம்ம வள்ளுவர் என்ன பண்ணிட்டார், நல்லது பண்ணிட்டு போயிட்டாரு. மூன்றாவது, திருக்குறள் வாசிப்பு நமது நாட்டை கட்டமைத்த தலைவர்களையும் மதசார்பற்ற தனித்தன்மையோட வலிமை. கண்டிப்பாங்க, எல்லா தலைவர்களுமே பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறளை வந்துட்டு மேற்கோள் காட்டுறாங்க. ஏன் நம்ம மோடி அவர்கள் என்ன பண்ணாரு, மரமானம் மாண்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறளை பத்தி சொல், மரமானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கும் ஏமம் படைக்கு வீரம் மானம் சிறந்த வழியில் நடத்தல் தலைவர்களால் தலைவரால் நம்பி தெளியப்படுதல் ஆகிய நான்கும் பண்புகளும் படைக்கு தேவைன்னு சொல்லி நம்மளோட இராணுவ எல்லையில போய் இந்த குறளை பத்தி மோடிஜி அவர்கள் பேச, அவரோட தாய்மொழி தமிழ் கிடையாது, ஓகேவா, இருந்தாலும் நம்ம திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசியிருக்காரு. சரிங்களா? அதுவே ஒரு மிகச்சிறந்த பெருமை. இந்த மாதிரி எல்லாரோட தலைவர்களோடும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மதசார்பற்ற தன்மையை வந்து வலிமைப்படுத்துவதும் இந்த குறள் தாங்க. சரிங்களா? So all the above is the answer. இது all the above is the answer. மேற்கண்ட அனைத்துமே என்னங்க பொருந்தும். திருக்குறளுங்கிறது மதசார்பற்ற இலக்கியம், மானுட நலனை முன்னிறுத்தும் தனித்துவம், திருக்குறள் வாசிப்பு நமது நாட்டை கட்டமைத்த தலைவர்களையும் மதசார்பற்ற தன்மை வலிமைப்படுத்து, மேற்கண்ட அனைத்தும் அப்படிங்கிறது தான் நமக்கு ஆன்சர். சரிங்களா? ஓகே, What is the importance of Thirukkural secular nature? All the above. It focus on all. Okay, இந்த நம்ம கேட்ட கேள்விகள் திருக்குறள் தொகு தொகுப்பு மொத்தமாக வந்துட்டு நம்ம பார்த்துட்டோம் என்னென்ன கேள்விகள் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரில் நம்ம கேட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நூற்றுக்கு நூறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.